அனைவருக்கும் இனிய வணக்கம். அன்பின் ஆன்மீகத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய பதிவுல மதுரை ஜெய்ஹிந்த்புரம் அருள்மிகு வீரமாகாளியம்மன் திருக்கோயிலோட 2024ஆம் ஆண்டிற்கான வைகாசி உற்சவ திருவிழா பற்றின தகவல்களை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் வைகாசி மாதம் 4ஆம் நாள் 17/5/2024 வெள்ளிக்கிழமையன்று இரவு 7 மணிக்கு மேல் கொடியேற்றம் நடைபெறுகிறது. வைகாசி 11ஆம் நாள் 24/5/2024 வெள்ளிக்கிழமையன்று காலை 6 மணி முதல் இரவு 9:30 மணி வரைக்கும் நேர்த்தி கடன் செலுத்துபவர்கள் காப்பு கட்டும் நாள். 31/5/2024 வெள்ளிக்கிழமையன்று பால்குடம் அலகு குத்துதல், பறவை காவடி எடுத்து வந்து அம்மனுக்கு அபிஷேகம் செய்தல் மற்றும் தீபாராதனை ஆகிய நிகழ்வுகள் நடைபெறுகிறது. வெள்ளிக்கிழமையன்று காலை 5 மணிக்கு அம்மனுக்கு அபிஷேகமும் தீபாராதனையும் நடைபெறுகிறது. காலை 9 மணிக்கு மாபெரும் அன்னதானம். அன்று இரவு 9 மணிக்கு சக்தி கரகத்துடன் அம்மன் பூப்பல்லக்கில் திருவீதி சுற்றி வருதல். 1/6/2024 சனிக்கிழமையன்று காலை 8 மணி முதல் இரவு 7 மணி வரை அக்னி சட்டி எடுத்து வருதல். அன்று இரவு 8 மணிக்கு முளைப்பாரி எடுத்து திருவீதி சுற்றி வருதல் நிகழ்வு நடைபெறுகிறது. 2/6/2024 ஞாயிற்றுக்கிழமையன்று காலை 6 மணி முதல் இரவு 9 மணி வரைக்கும் ஊர்பொங்கல். 3/6/2024 திங்கட்கிழமையன்று காலை 6 மணி முதல் மாலை 4 மணி வரைக்கும் ஊர்பொங்கல். அன்று மாலை 5:30 மணிக்கு திருவிளக்கு பூஜை நடைபெறுகிறது. 4/6/2024 செவ்வாய்க்கிழமையன்று காலை 6 மணி முதல் மாலை 4 மணி வரை ஊர்பொங்கல். அன்று மாலை 5 மணிக்கு மஞ்சள் நீராட்டு விழா. இரவு 7 மணிக்கு கூழ் வழங்குதல் நிகழ்வும் நடைபெற உள்ளது. இந்த நிகழ்விற்கான ஏற்பாடுகளை கோவில் நிர்வாகத்தினர் சிறப்பான முறையில் செய்து வருகின்றனர். இதில் நாமும் பங்கு கொண்டு அம்மனின் அருளை பெறுவோம். இப்பதிவினை இதுவரைக்கும் முழுமையாக கேட்ட உங்கள் அனைவருக்கும் மிக்க நன்றி.